அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலை அம்மன் கரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அற்புதமான இந்த காலை பொழுதில் அண்ணாமலையார் அப்படியே பனி மூட்டத்தில் இருக்கார். அப்படியே யாரோ சாம்பிராணி புகை போட்ட மாதிரி அவர் மேலே ஃபுல்லாக பனி மூடின்னு இருக்குது. பார்த்தீங்கன்னா பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள். அப்படியே கைலாஷ் மலை மாதிரியே இருக்குது. அதனால் இன்றைக்கு 16வது நாள் செப்டம்பர் மாதம் 2025 செவ்வாய்க்கிழமை, முருகனுக்கு உகந்த நாள். வெற்றிவேல் முருகனுக்கு இன்றைக்கு நாம் கந்த சஷ்டி கவசம் சொல்லலாம், கந்த குரு கவசம் சொல்லலாம், வேல்மாறல் சொல்லலாம், எல்லாமே சொல்லலாம். சொல்லி அவருடைய அருளை பெறலாம். பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போகலாம். நேற்று சொல்லிட்டு இருந்தேன், காசிக்கு போயிருந்தாங்க, எதை பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம எந்த ஊருக்கு போகிறோம், எந்த கடவுளை கும்பிடுறோம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், நம்ம எதுக்காக போகிறோம், why we go to Arunachala அப்படின்ற கேள்வியை நம்ம கேட்கணும். எதுக்காக நம்ம இங்கே வரணும்? எவ்வளவோ கோயில்கள் இருக்குது, அவங்கவுங்க ஊர்லேயே பெரிய புராதன கோயில்கள்லாம் இருக்கும். அப்படி இருந்தாலும் கூட எதுக்காக திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரர் பார்க்க வரணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அது நிறைய பேருக்கு ஆன்சர் சொல்லவே தெரியாது. ஆனால் ஒரு பெரிய ஒரு அட்ராக்ஷன் இருக்கும், போகணும் போகணும் போகணும்னு, போகணும், அண்ணாமலையாரை பார்க்கணும், கிரிவலம் வரணும் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு ஆசை மனசில் இருக்கும். அது எதுக்குன்னு கேட்டால் நிறைய பேருக்கு காரணமே புரியாது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பூர்வ ஜென்மத்தோடைய தொடர்ச்சி தான் நம்மளுடைய வாழ்க்கை. யுகம் யுகமாக வந்துட்டே இருக்கோம். நம்மளும் புழு பூச்சியில் ஆரம்பித்து மனிதனாக வந்து இப்போ கடைசியில் இருக்கோம். இந்த மனித பிறவிலேயே எத்தனையோ பிறவி எடுத்து இழைத்தேன் நான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எவ்வளவோ எடுத்து எடுத்து பறந்து பறந்து செத்து செத்து வந்தாச்சு, திருப்பி திருப்பி வந்தாச்சு. போதும்டா சாமி, இந்த பொழப்பே வேணாம் எனக்கு, எந்த மனித உறவும் வேண்டாம், மனித பிறவியும் வேண்டாம், எந்த பிறவியுமே வேண்டாம் அப்படின்னு ஏதோ ஒரு பிறவியில் நம்ம ஆசைப்பட்டதன் நிறைவாக இங்கே சிவபெருமானை வணங்குவதற்காக திருவண்ணாமலை வந்திருக்கிறோம். திருவண்ணாமலை பற்றி நினைக்கிறோம்.
கொஞ்சம் நினச்சி பாருங்கள், எவ்வளோ ஒரு கஷ்டம் இல்லையா? அந்த உடம்போட நம்ம ஆன்மாவுக்கு வந்து ஒரு விடுதலை அப்படின்னா உள்ளே போட்டு அதை மூடி அதுக்கு மேலே ஒரு ஊன் உடம்பை வச்சு அது ஒரு ஆலயம்னு சொல்லி அந்த ஆலயத்துக்கு எவ்வளவு உபசரணை பண்ண வேண்டியிருக்கு. காலையில் எந்திரிச்சதுலேருந்து பல்ல தேய்க்கவும், குளிக்கவும், அதை சுத்தம் பண்ணவும், சாப்பிடவும், சாப்பிட்டதை செமிக்கணும், செமிச்சதுக்கப்புறம் திருப்பி சாப்பிடணும், தூங்கணும். இவ்வளவு இந்த உடம்புக்கு தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு நாளில் 24 மணி நேரமும் இந்த உடம்பின் பேணுவதற்காக தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்காக தான் ஊன் உடம்பு ஆலயம்னு சொன்னாங்களா என்னன்னு தெரில. இந்த ரத்தம் சதையுமாக ஆன உடம்பு ஒரு ஆலயம் அப்படின்னா அந்த ஆலயம் ஒரு நம்ம பார்க்குறோம் கோயில்னாலே அதை ஒரு மெயின்டெனன்ஸ் பண்ணி தான் ஆகணும். அப்பப்போ அதுக்கு ஒரு உற்சவத்தை கொடுக்கணும், ஒரு அதாவது இத்தனை பூஜைன்னு நடக்கணும் இல்லையா? ஸோ ஏதாவது ஒன்று பண்ணி தான் ஆக வேண்டியிருக்கு. அப்படி பார்க்க போனால் நம்ம உடம்பு பாருங்களேன், டெய்லி இதே தான் வேலை. இப்போ எனக்கெலாம் சலிப்பாக இருக்கும், எப்படா நம்ம இந்த உடம்பை பேசாமல் விட்டுட்டு ஆன்மாவை ரிலீஸ் பண்ணுவோமான்னு. அது போட்டு அமுக்கிற மாதிரி தானே அமுக்கி வச்சுருக்கோம் நம்ம மனசுக்குள்ளே. ஏன்னா அது வந்து ஆன்மாங்கிறது வந்து சுத்த சிவம், பேசாமல் பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால தான் சிவனை தேடுறோம். நம்ம தேடுதல் வந்து சிவனை நோக்கி போகுது அப்படின்னா அந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜில் தான் சிவனை நோக்கி போகும். இந்த உடம்பின் மேலே உள்ள பற்று, இந்த உடம்பால் ஏற்படக்கூடிய எல்லா விதமான ஒரு வேலைகள், ஆசைகள், உபாதைகள், வியாதிகள், இதெல்லாத்தையும் பார்த்து பார்த்து வேண்டாம்ப்பா வேணாம்ப்பா வேணாம்ப்பான்னு சொல்லும் பொழுது தான் நம்ம தேட ஆரம்பிக்கிறோம். நம்ம தேடும் பொழுது நேச்சுரலாகவே நமக்கு வரக்கூடிய ஒரு கடவுள் யார் அப்படின்னா சிவன் தான். ஏன்னா கடைசியில் சிவன் தான். நீங்கள் எப்படி எந்த கடவுளை பிடிச்சி எங்கெல்லாம் போகணும்னு நினச்சா கூட போங்க வாங்க எல்லாம் பண்ணுங்க, எதுவுமே வேண்டாம் நீயே போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாரும் திருவடியை பிடிக்கிறது யார் திருவடியான்னு பார்த்தீங்கன்னா அது சிவனுடைய திருவடியாக தான் இருக்கும். சிவமே நீ தான் எல்லாமே, எனக்கு நீயே போதும் இந்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்க்கையை ஒப்படைக்கக்கூடிய ஒரு கடவுள் யார் அப்படின்னு பார்த்தோன்னா அதுதான் சிவன் தான். அதனால் சிவன் தான் எல்லாம் அப்படின்னு உணர்ந்ததுக்கப்புறம் அவரை திருப்பி உணர்ந்த மாத்திரம் பத்தாது இல்லையா? எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் மாத்திரம் பத்தாது, அதாக வாழ வேண்டும், சிவனாக இருக்க வேண்டும். அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும்.
அதனால் ஆலயங்களுக்கு வாங்க, கிரிவலம் வாங்க, மலை சுற்றுங்க, சிவனை பாருங்கள், எல்லாம் பார்க்க வேண்டியதுதான். வெளி உலகத்தில் எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு நாள் போதும், எல்லாமே பண்ணிட்டோம் போதும், இனிமேல் உட்கார்ந்து நமக்குள் இருக்கக்கூடிய அந்த சிவமை பார்ப்போம் அப்படின்ற ஒரு உயர்ந்த நிலைக்கு போகணும். அதுக்கு தான் இந்த மாதிரிலாம் கோயில்களும் குளங்களும் சிவ கிரிவலம் அப்படின்னு அது பயிற்சியெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. இது எல்லாமே நமக்கு ஒரு ஆக்டிவிட்டி. ஏன்னா நம்ம என்டர்டெயின்மெண்ட் இன்றைக்கி என்னென்னவோ இருக்குது. ஆனால் ஸ்பிரிச்சுவல் என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கும் பொழுது இந்த மாதிரி கிரிவலம், பூஜை, புனஸ்காரம் எல்லாமே இது எதுக்காக பண்ணுறோம்? சிவனுக்காக பண்ணுறோம்? இல்லை, நாம் தெளிகிறதுக்கு தான் பண்ணுறோம். எல்லாத்துக்குமே ஒரு அர்த்தம் உண்டு, அது நம்ம புரியலை. இது எது பண்ணால் எதுக்காக பண்ணுறோம்? இது உனக்காக தான் பண்ணுற. அது மாதிரி தான் பித்ருக்களுக்கு எல்லாரும் வந்து இப்போது பித்ரு பட்சம் ஆரம்பிச்சதுனால பண்ணுறோம். பித்ருக்கள் வந்து சாப்பிடுவாங்களா அப்படின்னா இல்லை. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த பித்ருக்களுடைய அணுக்கள் இருக்குது. அந்த அணுக்களுக்கெல்லாம் நம்ம வந்து படைக்கும் பொழுது அது ஒரு சந்தோஷம். கமலா, இனிய காலை வணக்கம். டீயெல்லாம் இன்னும் குடிக்கலை, இனிமேல் தான் அண்ணாமலையாரை பார்த்துட்டு தான் போய் குடிக்கணும். எல்லோரும் நலமம்மா, நன்றி. நீங்களும் நலமாக இருங்கள். அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ பனி மூடிக்கிட்டே இருக்குது. அப்படியே வந்து எப்போவுமே பனி வந்து பார்த்திங்கன்னா கீழே வயல்கள் இருக்கிறதுனால கீழே இருந்து மேலே போகும். இப்போ அண்ணாமலையாருக்கு பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு ரிங் மாதிரி, அண்ணாமலையாரை சுற்றி ஒரு ரிங் மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கு. பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது. நம்ம கைலாஷ் மலையிலெல்லாம் இந்த ஃபோட்டோவில் பார்த்துருப்போம், நானும் நேராக போயெல்லாம் பார்த்ததில்ல. அந்த மாதிரி அந்த பனி அந்த ஸ்னோ ஃபால் விழுந்த மாதிரி தெரியுது. அனைவருக்கும் இன்றைய தினத்தில் அற்புதங்கள் நிறைய வரணும், நிறைய நீங்கள் கேட்டதெல்லாம் நடக்கணும், சிவனன் அருள் உங்களுக்கு அபரிதமாக வந்து சேரணும் அப்படின்னு வணங்கிக்கிட்டு இன்றைய தினத்தை ஆரம்பிப்போம். அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.